இலங்கையின் பொருளாதாரத்திற்கு குவைத்தில் இருந்து கிடைக்கும் அந்நிய செலாவணி பெரும் பலமாக உள்ளது: ஜனாதிபதி. குவைத்தில் சுமார் ஒரு லட்சத்தி ஐம்பத்தையாயிரம் இலங்கை பணியாளர்கள் உள்ளதோடு அவர்களிடமிருந்து எழுநூறு மில்லியன் அமெரிக்க டொலர்கள் வெளிநாட்டு வருமானமாக கிடைப்பதாகவும் இது இலங்கையின் பொருளாதாரத்திற்கு பெரும் பலமாக உள்ளதாகவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உலக உச்சி மாநாட்டில் கலந்து கொள்வதற்காக ஐக்கிய அரபு ராச்சியம் சென்றுள்ள ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க குவைத் பிரதமர் ஷேக் அகமட் அப்துல்லா அல் அகமட் அல் சபாவை சந்தித்தார். இதன்போது தற்போது இலங்கையின் அரசியல் மற்றும் நிதி ஸ்திரத்தன்மை உறுதி செய்யப்பட்டுள்ள நிலையில் முதலீடு மற்றும் சுற்றுலாத்துறைக்கான சாத்தியங்கள் விரிவடைந்துள்ளதாக ஜனாதிபதி சுட்டிக்காட்டினார். அத்துடன் இரு நாடுகளுக்கும் இடையிலான வர்த்தகத்தை வலுப்படுத்துவது மற்றும் சந்தையை பன்முகப்படுத்துவது குறித்து இருதரப்பும் கவனம் செலுத்தியதுடன் அதற்கான புதிய உத்திகளை கண்டுபிடிக்க வேண்டியதன் முக்கியத்துவம் குறித்தும் கலந்துரையாடப்பட்டது. மேலும் சர்வதேச நாணய நிதியத்தின் கடன் வசதியை பெற்றுக்கொள்வதற்கு குவைத் அரசாங்கம் இலங்கைக்கு வழங்கிய ஆதரவுக்கும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க குவைத் பிரதமர் ஷேக் அகமட் அப்துல்லா அல் அகமட் அல் ஷபாவுக்கு நன்றி தெரிவித்தார்.